ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இட்லி தோசை பூரி சப்பாத்தி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போர் அடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி போர் அடித்தவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா கோதுமை அடை. நம்ம முழு கோதுமையை ஊற வச்சு அடை பண்ணியிருக்கேன். அதுதான் இன்றைக்கி நம்ம Rani akka kitchen இல் வந்து நான் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த கோதுமை அடை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோதுமை அடைக்கி பார்த்திங்கன்னா கோதுமை ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன், வெள்ளை உளுந்து. ஒரு ஐம்பது கிராம் வந்து அரிசி சேர்த்துக்குங்க. சேர்த்து இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஊறட்டும். நம்ம காலையில் இதை அரைப்போம். நைட்டே ஊற வச்சிடணும். நான் இன்றைக்கி வந்து நைட்டு ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும், காலையில் பார்ப்போம். நைட்டு ஊற வச்சது இப்போ மணி எட்டாகுது. மறுநாள் காலையில் எட்டு மணி ஆகுது. நல்லா ஊறி இருக்குது. நம்மளுக்கு அந்த கோதுமை அரிசி உளுந்து எல்லாம் சேர்ந்து எவ்வளோ சூப்பராக ஊறி வந்துருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து ஒரு நாலஞ்சு அலசு அலசிக்கலாம். தண்ணி வந்து நுரைச்ச மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம நாலஞ்சு முறை தண்ணி போட்டு அலசி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு மிக்ஸி ஜாருக்கு இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து அந்த ஊற வச்சதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு மிளகாய், வரமிளகாய் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்சியில் வச்சு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நெய்ஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அந்த அடைக்கி எப்போதும் அரைப்போம்ல அது மாதிரி கொர கொரப்பாக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் மாவை இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ கொர கொரப்பாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்குங்க. அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கிட்டேன். அது கூட இந்த அடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலையை வந்து ரெண்டு ரெண்டாக கிள்ளி அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். எவ்வளோ சின்னதாக அரிய முடியுமோ அவ்வளோ சின்னதாக அரிஞ்சிக்குங்க. அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டும் கலந்து தான் வந்து அரிஞ்சிருக்கேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம காரத்துக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் காரம் சேர்க்க வேண்டாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கொஞ்சம் ஊற விட்டுருவோம். ஊற விட்டுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் அடை வந்து ஊற்றுவோம். சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அடை ஊற்றும் போது காமிக்கிறேன். மாவெல்லாம் கலந்து வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வாங்க நம்ம அந்த அடையை வந்து ஊற்றிடலாம். ஒரு தோசைக்கல் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிட்டேன். தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. தோசைக்கல் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சே வந்து அடையை ஊற்றணும். நல்லா நம்மளுக்கு வந்து அடை வந்து நல்லா இழுக்க வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். ரொம்ப மெல்லிசாக வந்து இழுக்க வேண்டாம், கொஞ்சம் மொத்தமாக தானே இழுத்துக்கணும். அது மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். இப்போ அடை நம்மளுக்கு வந்து நல்லா வேகட்டும். அடை பாருங்கள் நம்மளுக்கு வந்து மேலே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக எடுக்க வரும். நல்லா கீழே நல்லா செவப்பாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டு கீழேயும் கொஞ்சம் செவக்கட்டும். செவந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கீழே எப்படி செவந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் சூப்பராக இருக்குது, செம்மையாக செவந்திருக்கு. இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். நம்ம அடையை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து மொறு மொறுன்னு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வயசானவங்களுக்கெலாம் வந்து பல்லுக்கு வந்து பல்லு இல்லாதவங்களுக்கெலாம் வந்து கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் சாஃப்டாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம அவியல் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி, நாட்டு சர்க்கரை இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.